இயேசுவில் இனியவர்களே, கோடி அற்புதர் அந்தோனியாருடைய அன்பு பிள்ளைகளே, வழக்கமாக அகரக்காட்டுக்கு வருவதென்றாலே மகிழ்ச்சி தான். இந்த நாளில் என்னுடைய மகிழ்ச்சி பெருகி இருக்கிறது. காரணம், இந்த மேடையில் எனக்கு பள்ளியிலிருந்து பிரியாவிடை கொடுத்த நாளில் ஏறியது, அதுக்கப்புறம் இப்போ தான் ஏறுறேன். இந்த இடத்தில் அருள் தந்தை செல்வராஜ் இருக்கிற பொழுது பெரிய வியாழன், பெரிய வெள்ளிக்கிழமை அந்த இரண்டு நாட்கள் திருப்பலி நிலை நிகழ்த்திய பிறகு இன்று மறுபடியும் திருப்பலி டீக்கனா நற்செய்தி வாசத அந்த மேடையிலே இப்பொழுது அருள் தந்தையாக பிரசங்கம். எல்லாத்தையும் யோசித்து பார்க்கிற பொழுது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. என்னை வளர்த்த முதல் பங்கு அப்படிதான் சொல்லணும். நான் இங்கிருந்து தான் என்னுடைய பணியை தொடங்குகிறேன். களப்பணியை திருத்தொண்டராக இருந்துவிட்டு இங்கிருந்து தான் அருள் பணியாளராக மாறுகிறேன். எனவே என்னை உருவாக்கிய இடத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தையை, அதுவும் நம்முடைய புனிதர் கோடி அற்புதர் அந்தோனியாரை பற்றி உரையாடுவது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இனி இவர்களே, இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு புனித அந்தோனியாரின் தீவிர இறை நம்பிக்கை. ரொம்ப அழகான வார்த்தைகளால் சொல்லப்பட்டிருக்கிறது, தீவிர இறை நம்பிக்கை. நம்ம லோக்கல் லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா முரட்டு நம்பிக்கை. அந்தோனியார் எப்படி பயங்கர பிடிவாதமாக கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார், அதுதான் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு வார்த்தை. அந்தோனியாருடைய தீவிர இறை நம்பிக்கை அல்லது முரட்டு விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்க முடியும் என்று காலையிலே அருள் தந்தை எட்வின்ராஜ் அவர்களோடு பேசி கொண்டிருந்தேன். எப்படிண்ணே முரட்டு நம்பிக்கைன்னா, முரட்டு காதல், முரட்டு சிங்கல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அதனை முரட்டு நம்பிக்கை அப்படிங்கிறத அதை யோசிக்கிற பொழுது எனக்கு நினைவிற்கு வந்த புதுமை எல்லாருக்கும் தெரிந்த ஒரு புதுமை தான். என்ன புதுமை? புனித அந்தோனியார் நற்கருணை ஆண்டவரை கதிர்பாத்திரத்தை சுமந்து சென்று கழுதையை வணங்க செய்தார். இனி இவர்களே, அந்த புதுமையில் என்ன பெரிய காரியம் இருக்கிறது? அதில் யாருக்கு பெருமை? கழுதை நற்கருணை ஆண்டவரை வணங்கியதில் பெருமை யாருக்கு? அந்தோனியாருக்கா, நற்கருணை ஆண்டவருக்கா? யாருக்கு பெருமை? இதை நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டா தான் அந்தோனியாருடைய விசுவாசம் முரட்டு விசுவாசமா இல்லையா நமக்கு தெரியும். என்னை பொறுத்தவரையில் அதில் பெருமை அந்தோனியாருக்கு தான். இனி அவர்களே, நற்கருணை ஆண்டவரால் அதை செய்ய முடியும். லூக்கா நற்செய்தியிலே கபிரியேல் வானதூதர் சொல்கிறார், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. ஒரு கழுதை வணங்குறது கடவுளுக்கு பெரிய விஷயமா?
பெரிய விஷயமா இல்லையா? கடவுள் நினைச்சா எதையும் செய்ய முடியும். ஒரு கழுதையை வணங்க வைக்கிறது அவருக்கு ஒரு காரியமே கிடையாது. ஆனால் கழுதை ஆண்டவரை நம்பும் என்று சொல்லி அந்தோனியார் நம்பினார் பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். இனி அவர்களே எவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். ஒரு கழுதை வணங்கிவிடும் அப்படின்னு அவருக்கு எவ்வளவு நம்பிக்கை. அது அந்த உரிமையாளன்னு கூட இல்லை. நல்லா அந்த புதுமை நீங்க வாசிச்சீங்கன்னா அந்த கழுதையினுடைய உரிமையாளன் அவர்கிட்ட அந்தோனியார் சொல்லுகிற பொழுது, இந்த கழுதை ஆண்டவரை வணங்கும் என்று சொல்லுகிற பொழுது அவனுக்கு நம்பிக்கை இல்லை, ஒரு கொஞ்சம் பயம். ஒருவேளை கழுதை ஆண்டவர் வணங்கிருச்சுன்னா அதனால் என்ன செய்யறான்? கழுதைய பட்டினி போடுறான். சாப்பிட்டு கொழுத்து இருந்தா தானே அது ஒழுங்கால் வணங்கும். சாப்பிடாமலே கடந்தா சில நேரம் நம்ம வீட்டில் பிள்ளைங்க ஏதாவது பொருள் கேட்டு நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் என்ன செய்வாங்க? பட்டினி கடந்து விஷயத்தை சாதிப்பாங்க. அப்போ வந்து கழுதையின் உரிமையாளர் என்ன நினைக்கிறான்? சாப்பாடு இல்லாமல் பட்டினி போட்டா எப்படி சாப்பிட்டு தானே ஆகணும். அவன் அதை அறிந்த பிறகு கூட அந்தோனியார் நற்கருணை ஆண்டவரை சுமந்து வருகிறார். எவ்வளவு அதீதமான நம்பிக்கை, எவ்வளவு முரட்டு விசுவாசம் கடவுள் மீது இருந்திருக்கும் என்று சொன்னால் அந்தோனியார் அதை செய்திருப்பார். இனியவர்களே, அந்தோனியார் நற்கருணை ஆண்டவர் தூக்கிட்டு வரும்போது கூட இருந்த எத்தனை பேர் அதை நம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு என்ன நடக்க போதா தெரியலையே, இந்த மனுஷன் அவன் பாட்டில் தூக்கிட்டு போறாரே, ஒருவேளை வணங்கலைன்னா யாருக்கு கேவலம்? கடவுளுக்கு கேவலம்னு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. திருச்சபை என்ன சொல்லுவாங்க, நம்மளும் என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு நான் கோயிலுக்கு போகும்போது ஆ அந்த கோயிலுக்கு போகிறான் பாரு என்று கிண்டல் அடிப்பார்களே என்று சொல்லி எல்லாரும் கண்டிப்பாக அவநம்பிக்கை கொண்டு இருப்பார்கள். ஆனால் எதை குறித்தும் கவலை இல்லை. அவன் கழுதையை தயாரிக்கிற காலத்தில் எத்தனை பேர் அந்தோனியாரிடம் போய் சொல்லியிருப்பாங்க, ஏன் தேவையில்லாத ஒரு விஷயம் நீ ஊருக்கு கிளம்பி போ, எங்கனாலும் உங்களை நான் அனுப்புகிறேன், போயிட்டு வா, கொஞ்ச நாள் ஆள் இல்லைப்பான்னு சொல்லி நாங்கள் சமாளிச்சுக்கிறோம். அந்தோனியார் எதையுமே கேட்டிருக்க மாட்டார். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, கடவுள் இதை செய்வார். இனி இவர்களே, எசாயா நூல் முதல் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. இந்த வார்த்தை தான் நிச்சயமாக அந்தோனியாருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். எசாயா முதல் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. காளை தன் உரிமையாளனை அறிந்து கொள்கிறது, கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கின்றது, ஆனால் இஸ்ரவேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை அந்தோனியார் மக்கள் மீது இந்த பந்தயத்தை வச்சிருந்தாருன்னா போயிருப்பாரான்னு தெரியல. ஆனால் விலங்கின் மீது வைத்ததுனால அவர் தைரியமா போறார். ஏன்னால் விலங்குகளுக்கு தெரியும் எது ஆண்டவர் என்று. ஒரு நாய்க்குட்டி வீட்டில் இருந்துச்சுன்னா அவர் வளர்க்குறவனுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்குமா கண்டுபிடிக்காதா? கண்டுபிடிக்கும். அது நாயோ மாடோ நான் வளர்க்கிற எந்த உயிரினமோ, யார் அதை பராமரிக்கிறார்களோ, யார் அதை பாதுகாக்கிறார்களோ, அவர்கள் செல்கிற பொழுது அது நடந்து கொள்கிற முறைக்கும் அதை அறியாத இன்னொருவர் செல்கிற பொழுது அது நடந்து கொள்கிற முறைக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கிறது. ஒரு விலங்கினம் தன்னுடைய தலைவன் யார், யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று தெரிந்திருக்கிறது. ஆனால் மனிதர்கள் ஆண்டவரை நம்பவில்லை. அந்தோனியார் நம்பினார்.
ஒரு காளை அறிந்திருக்கும் என்று சொன்னால், கழுதைக்கு உணவிடும் இடம் தெரிந்திருக்கும் என்று சொன்னால், நிச்சயமாக அதுக்கு ஆண்டவர் எங்கு இருக்கிறார் என்று தெரியும். இந்த நம்பிக்கை தான் அவரை எடுத்து செல்ல சென்றது. இனி இவர்கள் என்னுடைய தந்தை ஒரு புதுமையை அடிக்கடி எனக்கு சொல்லிக் கொண்டிருப்பார். தோட்டத்துக்கு நாங்கள் எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் மழை பெய்யும். இப்போ மழை பெய்யுது போக வேண்டாம், வழக்கமாக சின்ன பிள்ளைங்க வேலை செய்ய வேண்டாம்னா நினச்சிவோம், ஏதாவது சொல்லி சாக்கு சொல்லுவோம். மழை வர்ற மாதிரி இருக்குல்ல, தோட்டத்துக்கு போக வேண்டாமே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எங்கள் அப்பா எப்போல்லாம் இதை சொல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் அந்தோனியாருடைய புதுமையை சொல்லுவார். அந்தோனியார் பிரசங்கம் வச்சுட்டு இருந்தார். ஏராளமான மக்கள், நம்ம மக்கள் எல்லாம் குழுமி இருக்க மாதிரி ஏராள மக்கள் திரண்டு இருந்து அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். திடீர்னு மழை வந்துருச்சு. நம்மளாம் என்ன செஞ்சோம்? தெரிச்சு ஓடணும், அப்படிதானே? ஆனால் அந்தோனியாருடைய வாழ்வில் நடந்த புதுமை, எந்த மக்கள் எல்லாம் இறைவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் மேல் மழை பெய்யவில்லை. அவர்கள் இருந்த இடத்திற்கு அப்பாற்பட்டு மழை பெய்கிறது, அவர்கள் யாரும் நனையவில்லை. மழையில் நனைகிற அவர்கள் மழையில் நனையவில்லை. மழை பெய்கிறது, ஆனால் மக்கள் மீது மழை படவில்லை. இனி அவர்களே, இந்த புதுமை எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார். ஒருவேளை தோட்டத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாரோ அப்படின்னு நினைச்சா, விவிலியத்தில் அதே போன்ற ஒரு பகுதி இருக்கிறது. நீதி தலைவர்கள் நூல் ஆறாவது அதிகாரம். இந்த ஆறாவது அதிகாரத்திலே கிதியோனை மிதியானருக்கு மிதியானியரை தோற்கடிப்பதற்காக ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் கிதியோனுக்கு பயம், எப்படா போறது, எவ்வளோ பெரிய படைகள், நம்மகிட்ட படைபலமே கிடையாது, நம்மளே ஓடி ஒளிஞ்சு போய் இருக்கிறோம். இந்த நேரத்தில் அவர்களை எதிர்கொண்டு செல்வதற்கு நம்மகிட்ட அரசர்கள் கிடையாது, நீதி தலைவர்கள் தான் இருக்கிறாங்க. என்ன போய் தலைவனை தேர்ந்தெடுக்கிறாங்களே, என்ன பிரச்சனை, என்னால் போக முடியுமா முடியாதா தெரியல. அப்போ கிதியோன் என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்பதற்கு எனக்கு ஒரு அடையாளம் வேண்டும். சரி, என்ன அடையாளம் வேணும்? நான் என்ன செய்கிறேன், என் கையில் இருக்கிற இந்த கம்பளி போர்வையை கதிரடிக்கும் களத்திலே விரித்து வைப்பேன். ராத்திரி ஃபுல்லாக அது களத்தில் விரிச்சு இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும், களம் முழுவதும் நனையாமல் இருக்க வேண்டும், ஆனால் இந்த கம்பளியில் மட்டும் பனி விழுந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறான். மழை பெஞ்சா எல்லா இடத்துலையும் தானே பெய்யும், பனி விழுந்தா எல்லா இடத்துலையும் தானே பெய்யும். ஆனால் அவன் சொல்கிறது என்ன, இந்த கம்பளியில் மட்டும் பனி பெய்யணும், அதை சுற்றி இருக்கிற பகுதியில் பனி விழக்கூடாது என்று சொல்கிறான். அடுத்த நாள் காலையில் போய் பார்க்குறான், கம்பளி நனைஞ்சிருக்குது, சுற்றி எல்லாமே வறண்டு போன இடம் போல இருக்கிறது. அவர் புள்ளிந்து பார்க்கிறார், ஒரு கிண்ணம் நிறைய அதில் தண்ணீர் இருக்கிறது. நம்பியிருக்கணும். ஆனால் கிதியோன் செய்யல, நம்பலை. ஆண்டவரே கோவப்படாதீங்க, இன்னொரு கண்டிஷன், இப்போ அதே மாதிரி நான் போர்வையை விரித்து வைப்பேன், கம்பளி போர்வையை விரித்து வைப்பேன், இந்த கம்பளி மட்டும் நனையக்கூடாது, சுற்றி இருக்கிற எல்லா பக்கமும் நனைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த நாள் சென்று பார்க்கிறார், கம்பளி மட்டும் காய்ந்தபடி இருக்கிறது, அதை சுற்றி கம்பளியை விரித்த மற்ற பகுதிகள் எல்லாம் பனியால் நனைந்து இருக்கிறது. இனி இவர்களே, கடவுள் நினைத்தால் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோமோ அதை செய்வார்.
அவரால் செய்ய முடியும். எப்படி கிதியோன் சொன்னபடி அந்த கம்பளி கடந்த எல்லா பகுதியும் நனைந்திருந்தது அல்லது கம்பளி மட்டும் நனைந்திருந்தது என்று சொல்லி அவன் எதை விரும்புகிறானோ அதை ஆண்டவர் செய்தார். எனவே தான் அந்தோணியார் மறையுரை ஆற்றி கொண்டிருக்கிற பொழுது ஏராளமான மக்கள் அதை கண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இறைவார்த்தை கேட்கிற மக்கள் மழை பெய்தால் அவர்கள் மேல் பட்டால் அவர்கள் ஓடி விடுவார்கள், ஒளிந்து விடுவார்கள், அவர்கள் கொஞ்சம் சலசலத்து போயிட்டா கூட இந்த இறைவார்த்தை கேட்காம போயிருமே என்று சொல்லி நிச்சயமாக அந்தோணியார் இந்த பகுதியை நினைத்து ஜெபித்திருக்கலாம். எனவே தான் அவர் மறையுரை ஆற்றுகிற பொழுது எந்த மக்கள் மீதும் மழை பொழியவில்லை. இதெல்லாம் அந்தோணியாருடைய வாழ்க்கையின் தீவிர இறை நம்பிக்கைக்கான சாட்சிகள். அவர் செய்த ஒவ்வொரு புதுமைகளையும் நாம் இப்படியாக விவிலியத்தோடு மையப்படுத்தி பார்க்கிற பொழுது அவருடைய அந்த முரட்டு விசுவாசம் எத்தகையதாக இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இனி இவர்களை இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இந்த முரட்டு விசுவாசம் அவருக்கு எங்கிருந்து வந்திருக்கும், எந்த வயசுல அவர் கிடைச்சிருக்கும் என்று யோசிக்கிற பொழுதுதான் அது அதிசயமாக இருக்கிறது. நிச்சயமாக குழந்தை பருவத்திலிருந்தே அந்த நம்பிக்கை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அந்தோணியாருடைய வாழ்க்கையை வாசிப்போம் என்று சொன்னால், அவர் தூங்க வைக்கிறதுக்கு அவங்க அம்மா என்ன பாட்டு பாடுவாங்க? என்ன பாட்டு பாடுவாங்க? மாதாவின் பாடலை பாடுவார்கள். இப்போ நம்ம என்ன செய்வோம்? ஃபோனை போட்டு ஊஃபரில் போட்டு சத்தத்தை வச்சு என் பிள்ளை அப்போ தான் தூங்கும், அப்போ தான் சாப்பிடுவோம் அப்படி சொல்லுவோம். ஆனால் அந்தோணியாருடைய அன்னை அவருக்கு உணவூட்டும் பொழுதும் உறங்க வைக்கிற பொழுதும் அவர் மாதாவின் பாடலை பாடினார். பக்தியை அங்கு ஊட்டுகிறார். அதனால தான் ஒரு நல்ல பழமொழி உண்டு, ஐந்தில் வளையாதது ஐம்பதுன்னு வளையாது. ஆ, நீங்கள் தான்டா சொல்றிய. ஆ, வெரி குட். ஆ, அப்போ சின்ன வயதிலேயே அந்தோணியாருக்கு இந்த முரட்டு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார்கள், அவர் பெற்றிருக்கிறார். அதனால தான் அந்தோணியார் சின்ன வயசுலேயே புதுமை செஞ்சிருக்கிறார். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்படித்தானா? ஞாயிற்றுக்கிழமைனா கண்டிப்பாக பூசைக்கு போகணும் அப்படின்னு அவங்க அப்பா தான் சொல்லி கொடுத்துருக்காரு. யாருக்கு? அந்தோணியாருக்கு. எப்பா ஞாயிற்றுக்கிழமைனா பூசைக்கு போயிடணும் அப்படி சொல்லி வளர்த்த தந்தைக்கு ஒரு கட்டத்தில் நெருக்கடி. தோட்டத்தில் விதைச்சிருக்கிறோம், விதைகளை எல்லாம் பறவைகள் கொத்தி தின்றக்கூடாது. இப்போ என்ன சொல்கிறாரு? பூசைக்கு அப்புறம் போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கிடலாம், நீ போய் வயலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாரு அப்பா? வெளியூருக்கு போயாச்சு. அந்தோணியார் எங்கே போயிட்டாரு? கோயிலுக்கு போயிட்டார். நம்ம பிள்ளைங்கள்ட்ட கோயிலுக்கு போக வேண்டாம்ப்பா, டியூஷனுக்கு போகணும்னு சொன்னால் இந்த உடனே போகிறேம்மா, கோயிலுக்கு போக வேண்டாம், படத்துக்கு போ, இந்த உடனே கிளம்பிட்டேன், கோயிலுக்கு போ, தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, ஸ்கூலுக்கு கூட போயிடுவான் இருக்கா, கோயிலுக்கு வர்றது கிடையாது. இனியவர்களை நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம சொல்கிறதும் கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம். அப்போ அந்தோணியாருடைய தந்தை நீ கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொன்ன பிறகு கூட அந்தோணியார் ஆலயத்திற்கு சென்று திரும்புகிறார். அப்பாவுக்கு செம்ம கோபம், வயல்ல நெல்லெல்லாம் விதைச்சிருந்தேனே, என்ன ஆகுதுன்னு தெரியலையே, வாட்டில் எங்கே போயிட்ட, என் பேச்சை கேட்குறியா இல்லையா? கவலைப்படாதியப்பா, வயலில் ஒரு பறவைகளும் ஒன்றும் செஞ்சிருக்காது, நீங்கள் தைரியமாக இருங்க, நம்ப மாட்டேன். கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிற தோட்டத்தை காட்டுகிறார். அந்த தோட்டத்திலே எல்லா பறவைகளும் பாடி மகிழ்ந்து கொண்டிருந்தது என்று சொல்லி அந்தோனியாருடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். எப்போ? சின்ன வயசுலே. அதே அந்தோனியாருடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். ஆலயத்தில் அவர் பீட சின்னவராக பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது சிரிக்கிறார். சாமியாருக்கு பூஜை நம்ம முன்னுரையில் சாமியார் கருத்துக்களை வாசிக்கிற பொழுது பேச்சத்தை கட்டோன்னா டென்ஷன் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுல என்ன அப்படி கேட்ட மாதிரி அந்தோனியார் வந்து சிரிச்சிட்டு இருக்கும் பட்சத்தில் சாமியார் கோவம் வந்துச்சு. பீட சிறுவர்கள் நின்றுட்டு என்ன செஞ்சுட்டு சிரிச்சிட்டு இருக்கிற என்ன அப்படின்னு கேட்குறேன். இல்லை, ஒரு பேய் மேலே உட்காந்து இங்கே இருக்குங்க எல்லா பாவத்தையும் எழுதிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கு பேப்பர்லாம் காலியாக போச்சு. ஏன்னா என்ன செஞ்சிச்சு, நகத்தை வச்சு தொடையில் எழுத ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் தே என்ன சரி இடங்கள் இல்லை, அதனால் பயங்கரமாக கடுப்பாயிருச்சு. அதை பார்த்து சிரித்தேன் என்று சொன்னார். அந்தோனியாருடைய வாழ்க்கையில் நடந்த புதுமை. இதே அந்தோனியார் தனித்து இருக்கிற பொழுது அழகை அவரை அச்சுறுத்துகிறது. என்ன செய்கிறார்? நிலத்திலே சிலுவை அடையாளம் வரைந்து அழகை விரட்டுகிறார். இதெல்லாம் அந்தோனியார் சின்ன வயதிலே செய்த புதுமைகள். அப்போ இனியவர்களே, அந்தோனியாருடைய முரட்டு விசுவாசம் என்பது அவர் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்த பிறகு வந்தது அல்ல. குடும்பத்தில் கொடுக்கப்பட்ட விசுவாசத்தை அவர் உண்மையாக பெற்றுக்கொண்டு சிறு வயதிலிருந்தே ஆண்டவர் மீது தீவிர இறை நம்பிக்கை கொண்டிருந்தார், முரட்டு விசுவாசம் கொண்டிருந்தார். இன்னைக்கு பெரிய சிக்கலே அதுதான். குழந்தை பருவத்திலிருந்தே நாம் நம்முடைய குழந்தைகளை இறை விசுவாசத்தில் வளர்க்க முடியவில்லை. நீ கோயிலுக்கு போன்னு சொல்ற எந்த பிள்ளையும் கோயிலுக்கு போறதில்லை. எதுக்கு? நல்லா யோசிச்சு பாருங்களேன். அப்பா அம்மா ஏ கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? அப்பா எங்கேயா டீ கடை போயிடுவார். அம்மா இந்த ஒரே சீரியலை மட்டும் பார்த்துட்டு வரேன், நீ போ, சீக்கிரம் போ, நீ முன்னாடி போய் உட்காரு. இல்லை திருவிழா காலம்னா ஒரு போர்வையை கொடுத்து போர்வையை விரித்து வச்சுக்க, நம்ம வந்து உட்காரலாம். அதுக்கு தான் நான் அனுப்பி வைப்பேன் சின்ன பிள்ளைங்களை. சின்ன பிள்ளைங்களை கோயிலுக்குள்ளே போன்னு சொல்லிட்டு பெரியவர்கள் என்ன செஞ்சிருது, கோயிலுக்கு வெளியே நிற்கிறது. அப்போ பிள்ளைகள் எப்படி உள்ளே போகும்? ஓஹோ, சொல்லணும், செய்யக்கூடாது. எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், கோயிலுக்கு போன்னு சொல்லுவார், அவர் வரமாட்டார். அப்போ நான் என்ன செய்ய மாட்டேன், கோயிலுக்கு போக தேவையில்லை. என்னுடைய நண்பனை பார்த்து, நான் பெரியவனான பிறகு என் பிள்ளையை பார்த்து கோயிலுக்கு போன்னு சொல்கிறது தான் என்னுடைய வேலையை தவிர கோயிலுக்கு போகிறதில்ல. அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு நம் இறை நம்பிக்கையை சின்ன வயசுலேயே கொடுக்கல. அஞ்சு வயசுல அது விளையலை, ஐம்பது வயசுல எப்படி விளையும்? அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் இறை நம்பிக்கையை கொடுக்க தவறிவிட்டோம் அல்லது மறுக்கிறோம். இனி இவர்களே, அந்தோனியார் சிறு வயதிலே அந்த முரட்டு விசுவாசத்தை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தார். வாழ்நாள் முழுவதும் அதை பயன்படுத்தி கொண்டே இருந்தார். எனவே தான் இன்று அவரை நாம் கோடி அற்புதம் என்று சொல்கிறோம். இன்றைய நாளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு தங்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கே திராணி இல்லை. தீர்த்து வைக்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். எனக்கு பிரச்சனை வர்றபோது ஆமாம் எனக்கு பிரச்சனை இப்போ என்ன அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லை. டீச்சரை அடிச்சிருவாங்களோ, அடிக்கிட்டு பார்ப்போம், போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அவ்வளோதான் நம்மளுடைய விஷயம் அதுதான். ஆனால் நம்மளாம் சின்ன வயசில் இருக்கிற பொழுது எங்கள் அப்பாலாம் ஸ்கூலில் ஜாக்கமாக சொல்லுவார், மூஞ்சி மட்டும் தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது, அதை விட்டுட்டு தொலியை உரிச்சிருவாங்க அப்படிம்பாரு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, கல் உப்புல முழங்கால் போட்டிருக்கிறேன். இப்போ எந்த பிள்ளையும் எந்த அப்பாவும் அடிக்கிறது கிடையாது, டீச்சர்ஸையும் அடிக்க விடுறது கிடையாது. எந்த ஒரு கஷ்டத்தையுமே கொடுக்காமல் அவர்கள் நல்லா வளரணும். எப்படி வளர்றது?
முருங்கையை ஒடிச்சவளை பிள்ளையை அடிச்சவளைன்னு சொல்லுவாங்க. அப்ப சின்ன பிள்ளைகளிலிருந்தே அந்த பிள்ளைகளுக்குரிய இறை நம்பிக்கையை நாம் கொடுக்க தவறிக்கொண்டே இருக்கிறோம். நாம் எப்படி கடவுளை பார்க்கிறோமோ அதே மாதிரி நம்ம பிள்ளையை பார்த்தா போதும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்தோனியார் அப்படி அல்ல. அந்தோனியார் இறை நம்பிக்கையை குழந்தை பருவத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி வரை அவர் கடைபிடித்தார். இனி அவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம், ஒரு சிறுவனை ஒரு தந்தைக்கு கூட்டு வர்றார். இந்த பேய் பிடிச்சிருக்கு, அதை நீக்குங்க. இது எப்போ இருக்குது? அவன் குழந்தையா இருக்கிறதுலேருந்தே பேய் பிடிச்சிருக்கு. அப்போ குழந்தை பருவத்திலிருந்தே அதை என் தந்தையால் சரி செய்ய முடியவில்லை. குழந்தை பருவத்திலே பேய் பிடிக்க வச்சிட்டாரு. நாமும் நம்முடைய பிள்ளைகளை குழந்தை வயசுலேயே பேய் பிடிக்க வச்சிடுறோம், ஃபோனை கொடுத்துட்றோம், அப்படிதானா? டூருக்கு கூட்டு போகிறோம். டூருக்குன்னா எவ்வளோ காசுனா கொடுக்குறோம். ஒரு நல்ல காரியத்துக்கு எதாவது கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அப்போ சிறு வயதிலிருந்தே அவனுடைய தந்தை பேய் பிடித்து அதை குணமாக்க முடியாமல் விட்டுவிட்டு ஒரு கட்டத்தில் அவன் இறந்து போவானோ என்கிற பயத்தில் தான் சரி செய்ய முயற்சி செய்கிறார். அதுபோல நம்முடைய குழந்தைகளை விட்டுட்டு அவன் வளர்ந்த பிறகு என் பிள்ளையை சரி செய்ய முடியலன்னு நினைக்கிறோம். அது எப்படி சரி செய்ய முடியும்? வளர்ந்த பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நாள் எங்கள் அப்பா என்னை தோட்டத்துக்கு கூப்பிட்டு போனார். போய்கிட்டு இருக்கும் வச்சுல அந்த வரப்பில் கீழே இறங்கி ஒரு முள்ளு செடி இருந்துச்சு, அதை பிடுங்க வச்சார். எவ்வளோ இவ்வளோ தான் பெருசு, இவ்வளோ பெரிய முள்ளு செடி தான். ஆனால் நான் சொன்னேன், இவ்வளோ பெருசு தானப்பா இருக்குது, இதை ஏன் இப்போ பிடுங்க சொல்கிறீங்க, அதில் முள்ளு கூட இன்னும் வர வரலையே அப்படின்னு சொன்னேன். பிடுங்கு அப்படின்னு சொன்னார். நான் பிடுங்கிட்டேன். அது என்ன செஞ்சாருன்னா ஒரு ஓரத்தில் கொண்டு போய் போடனாரு, போட்டேன். போய்கிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா சொன்னாங்க, அந்த முள் செடியை நீ எப்படி பிடுங்கின அப்படின்னு கேட்டார். இந்த ரெண்டு விரலை வச்சு பிடுங்கினேன். இப்போ நீ அதை வளர விட்டுருந்தா அதை என்ன எப்படி பிடுங்கியிருப்ப? மம்பட்டி எடுத்துகிட்டு போய் கடப்பாரை எடுத்து போய் வெட்டி அப்புறம் தான் பிடுங்க முடியும். எந்த தீய பழக்கமும் இரண்டு விரல்களால் பிடுங்கக்கூடிய நிலையிலே பிடுங்கிவிட வேண்டும். அதை வளரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் நீ நினைச்சினா ஒரு காலமும் உன்னால் அழிக்க முடியாது என்று சொன்னார். அப்ப அந்தோனியாருக்கு அவருடைய பெற்றோர் இதே போன்ற பண்பை சொல்லி கொடுப்பார். இந்த வயதிலே நீ ஆண்டவரை இறுக பிடித்துக்கொள். இப்ப நீ ஆண்டவரை பிடிக்கலன்னா எப்பவுமே ஆண்டவரை உன்னால் இறுக பிடித்துக் கொள்ள முடியாது. நான் வேலாயுதபுரம் பங்கில இருக்கிறேன். அங்கே இருக்க எங்களுடைய பாதுகாவலர் புனித பெர்க்மான்ஸ் அருளப்பர், பீடச்சிறார்களின் பாதுகாவலர். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே மிக அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். சிறு வயதில் ஒருவன் புனிதனாகாவிட்டால் எந்த வயதிலும் அவனால் ஆக முடியாது. அப்போ சிறு வயதிலே ஒருவருக்கு நீங்கள் கடவுள் நம்பிக்கையை கொடுக்க தவறிவிட்டீர்கள் என்று சொன்னால், சிறு வயதிலே ஒருவரை நல்லவராக வளர்க்க நீங்கள் மறுத்து விட்டீர்கள் சொன்னால், ஒருபோதும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இறை நம்பிக்கையை கொடுத்து விட முடியாது. அந்தோனியாருடைய அந்த முரட்டு விசுவாசத்திற்கு காரணம் சிறு வயதிலே அவர் பெற்றுக்கொண்ட இறை நம்பிக்கை. வாழ்நாள் முழுவதும் அதை கடைபிடித்தார். கோடி அற்புதர் என்கிற நிலையை அடைந்து இன்றும் தன்னை நாடி வருகிற எல்லா மக்களுக்கும் நலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இனியவர்களே, நம்முடைய பாதுகாவலர், நம்முடைய ஞானத்தந்தை தீவிர இறை பக்தர். அவரை வணங்குகிற நாம் எப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்? இனி அவர்களை முதலில் ஒரு புதுமை சொன்னேன். கழுதை நம்பி நற்கருணை வணங்கும் என்று சொல்லி அந்தோணியார் நம்பினார். நம்ம திருப்பலிக்கு வர்றோம், திவ்ய நற்கருணை வாங்குறோம். எத்தனை முறை அதில் இருக்கிற ஆண்டவர் என் வாழ்வை ஆசீர்வதிப்பார் என்று நினைத்திருக்கிறோம்? எத்தனை முறை நற்கருணை வாங்கின பிறகு ஜெபித்திருக்கிறோம்? நற்கருணை வாங்கிவிட்டு வீட்டுக்கு போகிற பொழுது என்னோடு ஆண்டவர் வருகிறார் என்கிற நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருந்திருக்கிறது? பல நேரங்களில் யோசித்து பார்ப்போம்னா நம்மளே நம்ம என்ன செய்யணும், வெட்கப்பட வேண்டும். இனியவர்களே, நற்கருணை சுமந்து செல்கிற பொழுது கழுதை வணங்கும் என்று சொல்லி நம்பிய புனிதருடைய பிள்ளைகள் நாம். நற்கருணை வாங்குற பொழுது பேசாம கொஞ்ச நேரம் அவர்கிட்ட ஜெபம் பண்ணும் கூட நமக்கு தோன்றதில்லை. ஏன்னா நாம் வாங்குகிறது திவ்ய நற்கருணை, அதில் இயேசு இருக்கிறார் என்ற நம்பிக்கையே பல நேரங்கள் நமக்கு இருப்பதில்லை. புனித பவுலடிகளார் சொல்லுகிறார், யாரேனும் தகுதியற்ற நிலையில் இந்த உணவை உட்கொண்டால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே தீங்கு வருவித்துக் கொள்கிறார்கள். இதனால் தான் உங்களில் பலர் இன்னும் நோயாளிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பவுலடிகளார் சொல்கிறார். என் வாழ்க்கையில நோய்கள் இன்னும் போகவே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் தீய சக்திகளின் பிடியில் நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையில் வறுமை இருக்கிறது, கடன் பிரச்சனை இருக்கிறது, தொல்லைகள் இருக்கிறது என்று சொல்லி நாம் நினைப்போம் என்று சொன்னால் நாம் கடவுளை நம்பி அந்த நற்கருணை வாங்கவில்லை என்பது தானே பொருள். பவுலடியார் அதை தான் சொல்கிறான், நீங்கள் தகுதியான மனநிலையில் வாங்கலைன்னா நீங்களே உங்களுக்கு தீங்கு வருவித்துக் கொள்கிறீர்கள். கடவுள் எப்படி நம்மளை காப்பாற்ற முடியும்? எசாயாவில் பார்க்கிறோம், மீட்க முடியாதவாறு ஆண்டவருடைய கைகள் குறுகி போய்விடவில்லை, கேட்க முடியாதவாறு அவருடைய காதுகள் மந்தமாகி விடவில்லை. மாறாக நீங்கள் செய்கிற பாவங்களே உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையேயான மிகப்பெரிய பிளவை உண்டாக்குகிறது. நான் தகுதியற்ற மனநிலையிலே, நம்பிக்கையற்ற நிலையிலே திவ்ய நற்கருணையை வாங்கிவிட்டு ஆண்டவர் எனக்குள் வந்து குடிகொள்ள வேண்டும், ஆண்டவருடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி நினைத்தால் அது எப்படி நடக்கும்? அந்தோனியார் நம்பினார், அதனால் அவர் கடவுளுடைய மகிமையை கண்டார். நற்செய்தியிலே அவர் சொல்கிறார், முடிஞ்சா ஏதாவது நல்லது செய்யுங்க. அவர் இயேசுவிடம் நலங்களை வேண்டி வந்த தந்தை தான். அண்ணா என்ன சொல்றாரு, இயலுமானால் ஏதாவது நன்மை செய்யும். என்ன இயலுமானாலா? நம்பித்தானே வந்த, செய்யும்ல சொல்லணும். நம்ம கோயிலுக்கு வரமிச்சு அப்படி தான் சொல்லணும், ஆண்டவரே நீர் நினைச்சீன்னா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வறுமையை நீங்கட்டும், ஆண்டவரே நீர் விரும்பினா என் நோயை நீங்கட்டும். அது என்ன விரும்பினா நடக்கணும்னு சொல்லி தானே கோயிலுக்கு வரோம். எத்தனை முறை நம்ம அந்த நம்பிக்கையோடு ஜெபித்திருக்கிறோம்? இல்லை. அப்ப இனியவர்களே, நம்முடைய நம்பிக்கை நம்முடைய ஞான தகப்பன் அந்தோனியாரோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அது ஒன்றும் இல்லை. அவர் தன்னுடைய வாழ்க்கையின் சிறு வயதிலிருந்து இறக்கும் வரையில் முரட்டு பக்தராக, தீவிர இறை நம்பிக்கை கொண்டவராக வாழ்ந்தார். நாமும் அவரை போல வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம்மை நிரம்ப ஆசீர்வதிப்பாராக.